Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன படம் பார்க்க போகிறோன்னா ஒரு korean horrormovie தான் பார்க்க போகிறோம். அந்த படம் பேர் தி வார்னிங் don't play. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். படத்தோட தொடக்கத்தில் நம்ம ஹீரோனியை தான் காட்டுறாங்க. அவங்க தேட்டரில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள சுற்றி இருக்கவங்க எல்லாருமே படத்தை பார்த்துட்டு இருக்க, ஆனால் நம்ம ஹீரோனி மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு நம்ம ஹீரோனிக்கு முழிப்பு வந்துடுது. அந்த தேட்டரில் யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டுருக்காங்க போல் படம் முடிஞ்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனியும் கிளம்பலான்னு சொல்லிட்டு வராங்க. அந்த ரூமோட டோரை ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஆனால் அது லாக் ஆகிருக்கு. யாராவது இருக்கீங்களா, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டோரை தட்டுறாங்க. அப்போது திடீர்னு யாரோ பின்னாடியே நடந்து வர மாதிரி சத்தம் கேட்குது. இவங்களும் பயந்துக்கிட்டே மெதுவாக திரும்பி பார்க்குறாங்க. தூரத்தில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த உருவம் மெதுவாக கிட்ட வர மாதிரி இருக்குது. அந்த உருவம் பார்க்க ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோனி யாருன்னு சொல்லிட்டு தைரியமாக அந்த பேயோட உருவத்துக்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கையில் இருக்க செல்ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது திடீர்னு அந்த ஃபோனில் இருக்க அந்த பேயோட ஃபோட்டோ அந்த கண் அவங்கள முறைக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோனி பயந்துடுறாங்க. நம்ம ஹீரோனி அடிச்சு பிடிச்சி எப்படியோ பார்க்கிங் ஆண்ட வந்துடுறாங்க. ஏன்னா அங்கே தான் அவங்க கார் பார்க் பண்ணியிருக்காங்க. காரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டுருப்பாங்க. அப்போது தூரத்தில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த பார்க்கிங் ஏரியாவில் இருக்க லைட்டெல்லாம் ஆஃப் ஆகுது, ஆன் ஆகுது. அங்கே ஒரு ஒரு லைட்டாக ஆஃப் ஆகி நம்ம ஹீரோயினி கிட்ட வந்து நிற்கிது. அங்கே ஒரு லைட் மட்டும் ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகிட்டுருக்கு. அதுவும் மொத்தமாக அணைஞ்சு போக அந்த இடமே இருட்டாகிடுது. இவங்க கையில் இருக்க செல்ஃபோன் எடுத்து டார்ச் அடிச்சுட்டு யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு அந்த பேய் அவங்கள பிடிக்கிற மாதிரி வர என்னென்னு பார்த்தா இது எல்லாமே அவங்களுக்கு வந்த கனவு. நம்ம ஹீரோயினிக்கு ஒரு பெரிய டேரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். இப்போ அவங்க ஒரு கனவு கண்டாங்க இல்லையா, அதே ஒரு ஸ்கிரிப்டாக எழுதுறாங்க. அந்த கனவுல என்ன பார்த்தாங்க, என்ன நடந்தது எல்லாத்தையும் எழுதுறாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த கதை அவ்வளோ பிடிக்கல. இதோட பெட்டராக ஏதாவது ஸ்டோரி கிடைக்குமான்னு சொல்லிட்டு டிவியில் பேய் படம்லாம் போட்டு போட்டு பார்க்குறாங்க. அப்படியே எங்கள் சீன் கட் பண்ணால் அடுத்த நாள் காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி அவங்க பாஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாஸ் கேட்குறாரு, என்னம்மா ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்களா, எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்க, சாரி சார், நான் இன்னும் ஸ்கிரிப்டை முழுசாக எழுதி முடிக்கல சார், கொஞ்சம் டைம் கொடுங்க சார்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவருக்கு டென்ஷன் ஆகிடுறாரு. எத்தனை நாள் தாம்மா உங்களுக்கு டைம் கொடுக்குறது, இதாம்மா லாஸ்ட் வார்னிங், ரெண்டே வாரம் தான் உனக்கு டைமிங்கு, இல்லைனா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயினியும் ஓகே சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க கூட வேலை செய்கிற ஆஃபீஸ் ஃப்ரெண்டு கூட உட்காந்துக்கிட்டு பேசும்போது, டேய் எனக்கு டேய் இந்த மாதிரி எனக்கு ஐடியாவே கிடைக்க மாட்டேதுடா, உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கதையை சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனும் ஒரு கதையை சொல்கிறான். என்னென்னா, ஏதோ ஒரு காலேஜில் கிராஜுவேஷன் டே அப்போது ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்த ஷார்ட் ஃபிலிமை போட்டு காமிச்சிருக்கான். அதை பார்த்து எல்லாருமே பயந்து ஓடிருக்காங்க. அதில் ஒருத்தனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிருக்கான். அந்த படத்தை எடுத்த ஸ்டூடெண்ட்டை போலீஸ் விசாரித்தப்போ அவன் சொல்லியிருக்கான், பேய் தான் அந்த படம் எடுத்ததுன்னு சொல்லியிருக்கான். இந்த ஸ்டோரியை பற்றி அவன் நம்ம ஹீரோயினிக்கிட்ட சொல்ல, நம்ம ஹீரோயினிக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நடந்து எத்தனை வருஷம்டா ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டால் தெரியாதுன்றான். சரி அந்த படத்தோட டைட்டிலாச்சும் சொல்கிறானாலும் அதுவும் தெரியாதுன்றான். அப்போது என்னடா தெரியும்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த காலேஜ் நேம் வந்து டேஜியோன் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோனியும் அன்றைக்கே போயிட்டு அந்த யூனிவர்சிட்டியை போய் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு லேடி ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவங்க யூனிவர்சிட்டியில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாங்க, அது கூட பேய் கூட எடுத்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எந்த வருஷமாச்சும் தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்க தெரியாதுன்றாங்க நம்ம ஹீரோயினி. அப்போ எப்படிங்க நான் இந்த காலேஜில் பல வருடங்களாக வேலை செய்கிறேன், இப்படி ஒரு சம்பவம் யாரும் என்கிட்ட சொன்னதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சம்பவம் நடந்து கேள்விப்பட்டதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம ஹீரோயினோட கடைசி ஹோப்பே இதுதான், அதை கிடைக்கிற வச்சு தான் நம்ம ஹீரோயினியும் ஓனாக ஒரு கதையை க்ரியேட் பண்ணலான்னு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு டைம் வேறு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது எதிர்க்க அந்த காலேஜில் படிக்கிற மூணு பசங்க உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோயினும் அவங்கக்கிட்ட போய் ஃப்ரெண்ட்லியாக பேசி ஜாயின் ஆகிக்கிறாங்க. ஹீரோயினி கேட்குறாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் மூணு பேரும் ஏதாவது ஒரு horror கதையை பற்றி சொல்லணும், அதுவும் உங்கள் காலேஜை சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ரொம்ப ஹாரரான கதையை சொல்கிறாங்களோ, என்னை பயமுறுத்துகிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்குறானுங்க. ஆமான்னு இவங்களும் சொல்ல, இப்போ இப்போ அந்த குரூப்பில் ஒரு குழு குழுன்னு ஒரு பையன் இருப்பான் இல்லையா, அவன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்கிறான். அது என்ன கதைனா, மேடம் எங்கள் யூனிவர்சிட்டிக்குள்ளே கைவிடப்பட்ட ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் பல வருஷத்துக்கு முன்னாடி சோமின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆக்டர் வச்சு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது எதிர்பாராமல் சூமின்ற பொண்ணு அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் ஆக்ட் பண்ணும்போது இறந்துடுறாங்க. இது இதெல்லாம் நடந்ததுக்கப்புறமா அந்த தேட்டரை மொத்தமாக மூடிட்டாங்க. அந்த பக்கம் போகிறதுக்கு எல்லாருமே பயந்தாங்க. அப்போது பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு சொல்கிறான், என்னடா நீ கதை சொல்கிற, மொக்கையாக இருக்குது, இப்போ நான் சொல்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் சொல்கிறான், மேடம் இந்த மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு ஒரு பயங்கரமான ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாங்க. அதை பார்த்து நிறைய பேர் பயந்து ஓடினாங்க. அதில் ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டை விசாரிக்கும்போது அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்தது பேய் தான் எடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்த இடம் கூட அந்த சூமின்ற ஆக்டர் செத்த இடம்தான். அவன் முன்னாடி பேயே வந்து எப்படிப்பட்ட ஷார்ட் ஃபிலிம் வேணும்னு கேட்டிருக்கு. இவனும் பேய் படம் வேணும்னு சொல்லியிருக்கான். அதனால தான் பேய் எடுத்த ஷார்ட் ஃபிலிம்னு சொல்கிறான். இப்படி சொல்லிக்கிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க.
அப்போ சைடில் இன்னொரு ஃப்ரெண்டு இருப்பான் இல்லையா, அவன் சொல்கிறான், இது வரைக்கும் தான் இவனுங்களுக்கு தெரியும், இதுக்கப்புறம் வார்னிங்ன்ற அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபேன்டாஸ்டிக்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் செலக்ட் ஆகிருக்கும், அந்த அளவுக்கு ஃபேமஸான ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்கிறான். இந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. பாத்ரூமில் உட்காந்துட்ருக்காங்க, கையில எல்லாம் ரத்தமாக இருக்குது, உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. வெளியே இருக்கவன் உள்ளே என்ன பண்ணுற, வெளியே வா சொல்லிட்டு கத்துறான். இவளும் கையறுத்துக்கிட்டு சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறான். இவங்களுடைய சின்ன வயசில் அவங்க அப்பங்கார ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பான் போல். இப்போ அடுத்த நாள் காட்டுறாங்க, அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் செலக்ட் ஆச்சு இல்லையா, அதை விசாரிக்கிறதுக்காக அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கம்பெனிக்கே போயிட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வார்னிங்ன்ற ஷார்ட் ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு, அதை நான் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு கேட்க இவரும் சரின்னு சொல்கிறாங்க. கம்ப்யூட்டரில் தேடி பார்க்குறாங்க, அந்த ஃபைலும் கிடைச்சிடுது. ஆனால் அதை ஓப்பன் பண்ண முடியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சேர்ந்தவங்க அந்த படத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, கேன்சல் பண்ணிகிட்ருக்காங்க. அவன் சொல்கிறான், ஃபஸ்ட்டு நான் அந்த ஷார்ட் ஃபிலிமை பற்றி என் பாஸ்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு இவன் வெளியே போயிட்டு பேசிகிட்ருக்கான். அந்த கேப்பில் நம்ம ஹீரோயினி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஷார்ட் ஃபிலிமை பற்றி இருக்க எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்களோட ஃபோனுக்கு காப்பி பண்ணிக்கிறாங்க. அவன் வந்து பார்த்தா அங்கே நம்ம ஹீரோயினி இல்லை, போயிட்டுருக்காங்க. நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க ஃபோனில் இருக்க அந்த டீட்டெயில்ஸ் அவங்க லேப்டாப்புக்கு காப்பி பண்ணி அனுப்புகிறாங்க. என்னதான் இருக்குது அந்த படத்துலன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த படம் மொத்த டியூரேஷனே ஒரு நிமிஷம் அஞ்சு செகண்ட் தான். சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த படத்தை பார்க்குறாங்க. ஒரு தேட்ரு, அங்கே மூணு பேர் தான் இருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன், அந்த படத்தோட மெயின் டேரக்டரு. இவங்க மூணு பேருக்கும் ஏதோ வித்தியாசமான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும், அங்கே இருக்க செவுத்துல ஏதோ பேயோட உருவம் தெரிகிற மாதிரியும் அந்த ஷார்ட் ஃபிலிம் அங்கேயே முடிய, இங்கே நம்ம ஹீரோயினிக்கு தலையே வலிக்குது. ஏன்னா இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தான் நம்ம ஹீரோயினி கதை எழுதலாம், நம்ம வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலை. இந்த ஷார்ட் ஃபிலிமை ஒரு டேரக்டர் எடுத்திருப்பான் இல்லையா, அவனுடைய கான்டாக்ட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவள் காப்பி பண்ண அந்த ஃபைலில் ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்கும். அதில் கிம்முன்னு சொல்லிட்டு அந்த டேரக்டரோட பேர் போட்டு அவனோட நம்பரும் இருக்கும். அவனுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா அந்த நம்பர் செயலில் இல்லைன்னு சொல்லிட்டு வருது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு நிமிஷம் வீடியோவை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருந்தா உடனே என்னை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய நம்பரை தராங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு லீட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. அதை அட்டன் பண்ணி யாருன்னு கேட்டால் அவன் ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த வீடியோவை டெலீட் பண்ணு, வார்னிங்ன்ற வீடியோவை டெலீட் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். டேய் முதல்ல நீ யார்ரா, நான் தான்டா யோசிக்கணும் இந்த வீடியோ டெலீட் பண்ணுமான்னு சொல்லிட்டு, நீ யார்ரா ஃபஸ்ட்டு சொல்கிறான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்த டேரக்டரே நான் தான் அப்படின்னு சொல்கிறான். சார் நான் உங்களை தான் கான்டாக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், கொஞ்ச நேரம் நான் உங்ககிட்ட பேசணும் சார் அப்படின்னு சொல்கிறான்.
ஏய், நான் உனக்கு சொன்னது உனக்கு புரியலையா? முதல்ல அந்த வீடியோவை டெலீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே சார், அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நீ என்னை மீட் பண்ணணும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்கப்புறம் அந்த வீடியோ உங்கள் கண்ணு முன்னாடியே டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் ஒரு ஹோட்டல் சொல்கிறான். நம்ம ஹீரோனியும் அந்த ஹோட்டலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவனும் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி வரான், உட்காந்துக்கிறான். ஒரு வார்த்தை கூட அவங்கக்கிட்ட பேசாமல் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணுன்னு தான் ஃபஸ்ட்டு சொல்கிறான். ஹீரோயினியும் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட காமிக்க அவனும் பார்க்குறான். வார்னிங்கிற ஷார்ட் ஃபிலிமை தேடுறதை விட்டுட்டு கடவுளை நோக்கி போ, கடவுளை நோக்கி வேண்டுன்னு அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இவன் பாட்டுன்னு ஏந்து போக பார்க்க, கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் சில கேள்வி கேட்கணும், அதை மீறி போக நினச்சிங்கன்னா டெலீட் பண்ண வீடியோவை ரீ அப்லோட் பண்ணிருவேன் அப்படின்னு சொல்ல அவன் செம்மையாக கடுப்பாயிடுறான். நம்ம ஹீரோனி கழுத்து பிடிச்சி நீ யார், நீ எங்கேருந்து வந்திருக்கன்னு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதனால தான் சொல்கிறேன், இந்த ஷார்ட் ஃபிலிமை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அவன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இங்கேருந்து கிளம்பிடுறான். நம்ம ஹீரோனியும் அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அவன் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. நைட்டில் அவன் வீட்டை விட்டு வெளியே போனதும் உள்ளே போய் இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா சிலுவைலாம் தொங்க விட்டு வச்சுருக்கான், நிறைய சிலுவைங்களெல்லாம். அப்படியே அவங்க பக்கத்து நோக்கு போனால் கொடூரமான பேய்களெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கான். இதெல்லாம் ஒன்று விடாமல் நம்ம ஹீரோயினி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமோட காப்பி ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த பீரோவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஒரு டப்பாக்குள்ளே ஏதோ கேசட் மாதிரி இருக்குது. அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. அதே டைமில் வெளியே போன அந்த டேரக்டரும் திரும்பி வந்துடுறான். டப்புன்னு நம்ம ஹீரோயினி கட்டிலுக்கடியில் ஒளிஞ்சிக்க திடீர்னு அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அதை சொல்லாத அதை சொல்லாதான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அப்படி கத்திக்கிட்டே அந்த வீட்டை விட்டு வெளியே போக இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வெளியில் போகலான்னு சொல்லிட்டு வெளியே போக டப்புன்னு அவங்களோட முடியை பிடிச்சி அந்த டேரக்டர் உள்ளே இழுக்கிறான். உள்ளே இழுத்து நான் உனக்கு படித்து படித்து சொன்னல, எதுக்குடி என் வீட்டுக்குள்ளே வந்தேன்னு சொல்லிட்டு கேட்குறான். என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ ஆர்வத்தில் வந்துட்டேன்னு அப்படின்னு சொல்கிறா. அப்போது அவன் அவள் பக்கத்தில் இருக்க கேசட்டை பார்த்து, இது இது இதை தேடி தானே நீ வந்த, எனக்கு தெரியும், என்னோடய ஷார்ட் ஃபிலிமை உன்னோட படத்துக்கு வைக்கலாம் தானே பார்க்குறேன், ஆனால் நான் அதை விட மாட்டேன், இந்த கேசட்டை உடைச்சிட்றேன், அதுக்கப்புறம் இது யார்கிட்டேயும் கிடைக்காது சொல்லிட்டு அதை கீழே போட்டு உடைக்க பார்க்குறான். நம்ம ஹீரோனி தடுக்க போனால் அவங்க கழுத்தை பிடிச்சி கொல்ல பார்க்க டக்குன்னு நம்ம ஹீரோனி பக்கத்தில் இருந்த பாட்டிலை எடுத்து அவன் தலையிலே அடித்து அந்த கேசட்டை எடுத்துக்கிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு ஓடி வந்துடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோனி ஃப்ரெண்டுக்காரன் இருப்பான் இல்லையா, அவனை கூப்பிட்டு அந்த கேசட்டில் இருக்க வீடியோவை காப்பி பண்ணி ரெக்கார்ட் பண்ண சொல்லுவா. ஆனால் அவனால் எடுக்க முடியல, ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக ஃபார்மேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினி டென்ஷன் ஆகுறாங்க, எல்லாம் போச்சு, என் உயிரை பணம் வச்சு இதை எடுத்துன்னு வந்தேன் அப்படி சொல்லிக்கிட்டு அவங்க மயக்க போட்டு கீழே விழுந்துடுறாங்க.
கொஞ்ச நேரம் கழித்து அவங்க கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டு முன்னாடி உட்காந்துட்டு லேப்டாப்பை நோண்டிட்டு இருக்கான். என்னடா வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் அவன் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்றான். நம்ம ஹீரோயினை பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கிறான். நம்ம ஹீரோயினி டப்புன்னு திரும்பினா அந்த டேரக்டர் நம்ம ஹீரோயினி கழுத்து பிடிச்சி, என்ன எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்கா என் படம்னு சொல்லிட்டு கேட்குறான். டக்குன்னு நம்ம ஹீரோயினி கண்ணு முழிக்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் கனவு. இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் அந்த கேசட்டில் இருந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருப்பான். ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த வீடியோ பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் அந்த horror ஃபிலிமோட மேக்கிங் வீடியோ தான் இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போது அந்த டேரக்டர் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட அவன் அசிஸ்டண்ட்டு, நீ எதுக்குக்காக horror படமே பண்ணுற, வேறு ஜேர்னல் இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு கேட்குறான். horror படம் எடுக்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறேன்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த டேரக்டர் சொல்கிறான், horror படம் தான் என்னோடய உயிர் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அவன் சின்ன வயசில் ஸ்கூலில் எல்லா பசங்களும் அவனை ரேக்கிங் பண்ணியிருப்பானுங்க. ஒரு நாள் செம்ம அடி அவனுக்கு விழுந்து, ஸ்கூலில் இருக்க டைமோட ஹாஸ்பிட்டலில் டைம் தான் அதிகம். அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒரு நாள் இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு டிவியில் எக்ஸாரிஸ்ட் படம் இருக்கு இல்லையா, ரொம்ப பழைய படம், அது டிவியில் ஓடிட்டுருக்கும். அதை பார்த்து கையெல்லாம் நடுங்கியிருக்கும். இவன் பயமெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதே மாதிரி தான் நம்ம ஹீரோயினியும் அவன் சின்ன வயசில் அவங்க அப்பா கிட்ட பட்ட கஷ்டத்தில் இருக்கும்போது அவளும் அந்த படத்தை பார்த்துருப்பா. அதே மாதிரி இவளுக்கும் கையெல்லாம் நடுங்கியிருக்கும், பயமும் போயிட்டுருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பொழைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் horror படம் தான். அதனால தான் horror படம் எடுக்கிறேன், நல்ல horror படம் எடுத்து மற்றவங்களுக்கும் தைரியம் வரணும், அவங்களுக்கும் பயம்லாம் போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவனுடைய சின்ன வயசுலேருந்தே ஆசை போல இருக்குது. இப்போ நம்ம ஹீரோயினி அதை நினச்சிக்கிட்டு அந்த லேப்டாப் அண்டை படுத்து தூங்கிடுறாங்க. அப்போது கரெக்டாக அங்கே கரண்ட் கட் ஆகுது. அப்போது பாத்ரூம்லேருந்து டெக் டெக்குன்னு சொல்லிட்டு சத்தம் வருது. நம்ம ஹீரோயினியும் ஏந்து போய் அந்த பாத்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அவள் சின்ன வயசில் கையை கட் பண்ணிக்கிறதுக்காக சூசைட் ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு பிளேடு யூஸ் பண்ணியிருப்பா. அது அந்த பிளேடு அந்த பாத்ரூமில் இருக்குது ரத்தத்தோட. அப்போது அவங்க பின்னாடி சத்தம் வர திரும்பி பார்த்துட்டு முன்னாடி பார்த்தா இப்போ அந்த பிளேடே காணோம். வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தா தூரத்தில் பேய் வந்து நிற்கிது. அதை பார்த்த பயத்தில் கீழே குனிஞ்சி திரும்பி பார்க்குறாங்க. அந்த பேயை காணோம். சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு திரும்பினா அதோடைய கண்ணையும் மூஞ்சியும் காட்டுது. நம்ம ஹீரோயினி பார்த்து பயந்துடுறாங்க. டப்புன்னு ஃபோன் எடுத்து அந்த பேயை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக கரண்ட் வந்துடுது. இப்போ இங்கே சீன் கட் பண்ணால் இப்போ அவங்க ஃப்ரெண்டுக்காரன் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவன் சொல்கிறான், உன் ஸ்கிரிப்டெல்லாம் படித்து பார்த்தேன், சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த கதையில் வர அந்த பொண்ணும் பையனும் நீயும் நானும் நினைக்கிறேன், அதோட கிளைமேக்ஸ் என்ன ஆகும்னு சொல்லிட்டு கேட்குறான். அது எனக்கு தெரியல, ஆனால் இது ஒரு horror படம்னால கிளைமேக்ஸு ஹாப்பியாலாம் இருக்காது, ஹாப்பி எண்டிங்காக மட்டும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லேப்டாப்பில் இன்னும் சில வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. அது இப்போ ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. இப்போ அந்த வீடியோவில் அந்த ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணுற குரூப் உள்ளே போகிறாங்க அந்த தேட்டருக்குள்ளே. அதாவது அந்த டேரக்டரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த பாழடைஞ்ச தேட்டருக்குள்ளே போகிறாங்க.
அந்த தேட்டர் ரொம்ப பாழஞ்சு போயிருக்கு. பேய் படம் எடுக்கிறதுக்கான கரெக்டான ஸ்பாட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்படி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோட்டோ கீழே விழுந்து அதில் நைன்டீன் எயிட்டின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அந்த தேட்டரில் ஷூட் பண்ணும்போது ஒரு ஆக்டர் எரிஞ்சு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அந்த லேடி ஆக்டர் அங்கே ஃபோட்டோ கீழே நைன்டீன் எயிட்டின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு காய்ஸ் இங்கே பாருங்கள், இந்த இடம் செம்மையாக இருக்குது, நம்ம எடுக்கிற படத்துக்கு கரெக்டான ஸ்பாட்டு தான் இது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அங்கே செவுத்துல ஒரு நிழல் தெரியுது. இப்போது அந்த நிழல்கிட்ட நீ யாருன்னு சொல்லிட்டு கேட்குறானுங்க. அப்போது அந்த நிழல் லைட்டாக அசையுது. அதை பார்த்து அந்த டேரக்டரும் பயந்து அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க. அதே மாதிரி இவனுங்க ஃப்ரெண்ட்ஸும் பயந்து அடித்து ஓடி வந்துடுறாங்க. அந்த குரூப்பில் ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அவள் கேட்குறா, டேய் என்னடா இந்த தேட்டரில் பேய் இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டனே, உண்மையா சொல்லிட்டு கேட்குறா. அவனுங்களும் சொல்கிறானுங்க, ஆமாம் பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேட்டரில் சுமின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டரு இறந்து போனான் அப்படின்னு சொல்கிறான். இந்த இடத்துல நம்ம ஹீரோயினி அந்த வீடியோவை ரிவர்ஸ் பண்ணி பார்க்குறா. அந்த ஃபோட்டோவில் சுமின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். சுமின்ற பேர் தான் ஸ்டார்டிங் சீனில் அந்த காலேஜ் பசங்களும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேரக்டரும் சுமி உன்னை சும்மா விட மாட்டா அப்படின்னு சொல்லியிருப்பான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தேட்டரில் இறந்து போன அந்த சுமின்ற ஆக்டர் தான் பேயா மாதிரி இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. நம்ம ஹீரோயினி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு நேராக அந்த தேட்டருக்கு போகிறாங்க. இப்போ அங்கே சீன் கட் பண்ணால் நம்ம ஹீரோயினி வீட்டில் தான் காட்டுறாங்க. அந்த ஃப்ரெண்டுக்காரன் வரான். நம்ம ஹீரோயினி வீட்டில் இருக்க அந்த லேப்டாப்பை தான் பார்த்துட்டு இருக்கான் அந்த வீடியோவை. இப்போ அந்த வீடியோவில் அந்த டேரக்டரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த தேட்டருக்குள்ளே போகிறாங்க. லைட் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த குரூப்பில் இருக்க பொண்ணு கேட்குறா, இவ்வளோ விஷயம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் அதை நடிக்க வேண்டிய பொண்ணு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு கேட்குறா. அவள் கரெக்ட் டைமில் வந்துடுவா, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே லைட்டெல்லாம் ஆஃப் ஆகுது. நம்ம டேரக்டரும் எவன்டா லைஃப்ட்டை ஆஃப் பண்ணுறது, டே எவனாச்சும் போய் பாருங்கடான்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போது திடீர்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது. அப்போது கரெக்டாக லைட் ஆன் ஆக அந்த குரூப்பில் இருக்க ஒரு அசிஸ்டண்ட் காணும், அதாவது ஒரு பையன் காணும். அவனை அந்த பேய் அடித்து இழுத்துட்டு போயிருக்கோம். அதை பார்த்து எல்லாரும் பயந்து ஓடிட்டுருக்க இதே டைமில் நம்ம ஹீரோயினியும் உள்ளே வராங்க. அவங்க வர வழியெல்லாம் இருட்டாக இருக்குது. கையில் டார்ச் அடிச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு பாஸ்டில் நடந்தது எல்லாம் தெரியுது. அந்த அசிஸ்டண்ட் பையனை பேய் அடிச்சுக்கிட்டு இருக்கு, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். டப்புன்னு ஒரு கை வந்து அவன் தலைமலை கை வச்சு அந்த செவுத்துலேயே அடித்து அங்கேயே அவனை காலி பண்ணுது. அவன் பின்னாடி இன்னொருத்தன் வரான் கொழு கொழுன்னு. அவனால் நம்ம ஹீரோயினியை பார்க்க முடியுது. அடியே நீ யாரடின்னு சொல்லிட்டு கேட்குறான். நான் உன் கண்ணுக்கு தெரியுனான்னு சொல்லிட்டு இவ கேட்க அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பேய் ஒரு பெரிய பைப் எடுத்து அவன் வாயிலே சொருவி பின்னாடி எடுத்துடுது. அவனோட கதையும் அங்கேயே முடிய நம்ம ஹீரோயினி டக்குன்னு ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பா. பார்த்தா அங்கே எதுவுமே இருக்காது. இப்போ அடுத்த ரூமுக்கு போகிறாங்க.
இப்போ அந்த குரூப்பில் ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அவள் அங்கே இருக்கா. அவள் அந்த ஸ்க்ரீனை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அந்த ஸ்க்ரீனில் அந்த பேய் எப்படி இறந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் அந்த தேட்டரில் போயிட்டுருக்கு. அந்த ஸ்க்ரீனில் அந்த வீடியோவில் அந்த ஆக்டர் தூக்கு போட்டு நடிக்கிற மாதிரி இருக்குது. நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அது அந்த பொண்ணை யாருமே காப்பாற்றாமல் அப்படியே விட்டுட்டு வந்துட்டுருப்பாங்க. அதனாலேயே அந்த பொண்ணு எரிஞ்சு செத்துட்ருப்பா. இந்த காரணத்தினால தான் அந்த பேய் ரொம்ப வெறுப்பில் இருக்கும் போல். அதனால தான் அந்த தேட்டராண்ட வரவங்க எல்லாரையும் கொல்லுது போல். அதனால தான் இப்போ பிரேதாத்மாவாக அந்த தேட்டரில் சுற்றிட்டுருக்கு. அப்போது டக்குன்னு அந்த பேயோட உருவம் அந்த ஸ்க்ரீனில் வர அதை பார்த்த நம்ம ஹீரோயினி தெரிச்சு ஓடிடுறாங்க. அந்த பொண்ணு மேலே அந்த பேய் தாவி அந்த பொண்ணோட கதையை அங்கேயே முடிக்குது. நம்ம ஹீரோயினி ஓடி வரும்போது அப்போ திடீர்னு அந்த டேரக்டர் எதிர்க்க வந்துடுவான். அப்படி வந்தவன் எனக்கு தெரியும், நீ தானே சுமி, நீ தானே எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினியை ஒரு சேரில் கட்டி போட்டு வச்சு நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். டேய் நான் ஒன்றும் சுமி கிடையாதுடா அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவன் அதெல்லாம் கேட்காம பெரிய கோடாலி எடுத்து நம்ம ஹீரோயினி கழுத்து ஜஸ்ட்டில் வைக்கிறான். என்னன்னா உன்னை கொல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும், நான் உன்னை மொத்தமாக எரிக்க போகிறேன்னு சொல்லிட்டு பெட்ரோலை அவங்கள சுற்றி ஊற்றுறான். இதை பாருடா, உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும்டா, உன் ஃப்ரெண்ட்ஸை கொன்னது அந்த சுமி பேய் தான், அவங்களுடைய சாவுக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை சொல்லிட்டு எனக்கு தெரியும், சொல்கிறத கேளு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிடலாம், நீ ஒரு நிரபராதின்னு நீ யாரையும் கொல்லலை அப்படின்னு எல்லார்கிட்டேயும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் கொலையாளின்னு சொல்லிட்டு இவன் மேலே போலீஸ் கேஸ் போட்டிருப்பாங்க. இப்போ அவன் சொல்கிறான், என்னது என்னது நான் அப்பாவியா, எந்த ஒரு தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான். என்னென்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறந்து போனது பேய் தான் கொன்னுச்சுன்னு தெரிஞ்சும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கேமரா செட் பண்ணியிருப்பாங்க. அந்த கேமராவில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதையெல்லாம் எடுத்து எடிட் பண்ணி ஷார்ட் ஃபிலிமாக போட்டிருப்பான். அதை பார்த்த எல்லாரும் பயந்தோடி இருப்பாங்க. அந்த படத்தை பார்த்தோம் அந்த டேரக்டரும் கை தட்டிக்கிட்டு இருந்திருப்பான். இதை கேட்ட நம்ம ஹீரோயினியும், அட பிறவி பைத்தியமே, ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு காரணம் நீ தான் சுமின்னு சொல்லிட்டு சொல்லுறான். இப்பயும் சுமின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்கான். டேய் நான் தான் சொல்கிறேன் இல்லை, நான் சுமி இல்லைடா, ப்ளீஸ்டா என்னை விட்டுடுறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவன் மேலேயும் பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போகலான்னு சொல்லிட்டு பார்க்குறான். அப்போது அந்த லைட்டரை ஆன் பண்ண பார்க்குறான். திடீர்னு ஏதோ ஒன்று அந்த லைட்டரை ஆஃப் பண்ணுது. என்னடான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி கொடூரமான பேய் வந்து நிற்கிது. அப்போ அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா, அங்கே ஒரு முள் கம்பி இருக்கும், அதை அவன் கழுத்தில் சுற்றி அவனை மேலே தூக்கி இருக்கும். நம்ம ஹீரோயினியும் வெளியே ஓடி போகாமல் அங்கே நடக்கிறத ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்க. அவள் ரெக்கார்ட் பண்ணுறத பார்த்து அந்த டேரக்டரும், நான் இல்லடா பிறவி பைத்தியம், நீ தாண்டி பிறவி பைத்தியம்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துலயே அவன் தலை துண்டாகி கீழே விழ நம்ம ஹீரோனி இதை பார்த்து பயந்து ஓடுறாங்க வெளியே. அப்படி வெளியே வந்து பார்த்தா அந்த ஸ்க்ரீனில் நம்ம ஹீரோனியோட வீடியோ தான் போயிட்டுருக்கு. என்னென்னா அவங்க பாத்ரூமில் சூசைட் ட்ரை பண்ணியிருப்பாங்களே, சூசைட் அட்டம்ப்ட்டு. அப்போது அந்த பாத்ரூமில் ஒரு பிளேடு போட்டிருப்பாங்க இல்லையா, ரத்தம்லாம் சொட்டிருக்கும்ல, அந்த பிளேடு இப்போ பின்னாடி அந்த பேய் அந்த பிளேடு எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்கு நம்ம ஹீரோயினி கொல்றதுக்காக. நம்ம ஹீரோயினியும் அந்த பேய்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த கேங்கில் அந்த பொண்ணு எப்படி செத்துதோ அதே மாதிரி நம்ம ஹீரோயினியும் கழுத்தை பிடிச்சி தூக்கி கொலை பண்ண பார்க்குது. அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயினிக்கு ஒரு ஐடியா வருது. என்னென்னா அந்த பேய்க்கு ஃப்ளாஷ் லைட்னா ஆகவே ஆகாது. அதை ஃபோனில் எடுத்து ஃப்ளாஷ் லைட்டை அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கும்போது அந்த பேய் அவங்கள விட்டுடுது. கீழே விழுந்து படுத்துக்கிறாங்க. அப்படி அவங்க படுத்துக்கிறது இருக்கிறத அந்த பேய் வந்து பார்க்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயினி அந்த ஃபோன் எடுத்து ஃப்ளாஷ் லைட் அடிக்கலான்னு பார்க்குறாங்க. டக்குன்னு அந்த பேய் அவங்க மேலேயே ஒரு கீரலை போடுது கத்தி எடுத்து. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டேரக்டர் ஃப்ரெண்ட்ஸும் எல்லோரும் சேர்ந்துட்டு ஸ்பார்க் மாதிரி ஃப்ளாஷ் மாதிரி ஒன்று எடுத்துன்னு வந்திருப்பாங்க. அது அவங்க பக்கத்துலேயே இருக்க அதை எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்து ஆன் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு மாதிரி ஃபயர் மாதிரி இருக்குது. எங்கே அந்த பேய்ன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க பின்னாடி அந்த பேய் நிற்கிது. அதை கொஞ்சம் சென்ஸ் பண்ண அவங்க அந்த ஸ்பார்க் எடுத்து அந்த பேயோட நெத்தியிலேயே சொருகுறாங்க. அந்த பேயும் அங்கே எரிஞ்சு சாம்பலாக போகும்போது நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஃபோனில் அந்த பேயை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ அதை பார்த்து அந்த பேய் சிரிக்குது. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினி அந்த ஸ்கிரிப்டை எழுதி அவங்களோட பாஸ்க்கு அனுப்பிட்டு இருப்பாங்க. அந்த பாஸும் கால் பண்ணி, உன்னோட ஸ்கிரிப்ட் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உடனே அந்த படத்தை எடுத்துடலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினியும் வச்சு அந்த படத்தை எடுத்து முடிக்கிறாங்க. கடைசியாக வார்னிங்ன்ற படத்தையும் எடுத்து முடிச்சிடுறாங்க. எடுத்து முடித்த படத்தை ஆடியன்ஸுக்கு போட்டு காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு காட்ட இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் அந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி ஸ்டார்டிங் சீனில் அந்த பேய் கனவு கண்டு எழுந்து உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த சீன்லாம் போயிட்டுருக்கு. எல்லாம் லேப்டாப்பில் பார்த்துட்ருக்கா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு. நம்ம ஹீரோயினி தேட்டருக்கு தான் போயிட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி அவனும் அந்த தேட்டருக்கு போகிறான். நம்ம ஹீரோயினி பார்க்குறதுக்காக வந்திருப்பான். நம்ம ஹீரோயினியும் நொண்டி நொண்டி வெளியே வந்துட்டுருப்பா. அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் கால் பண்ணி, நான் உன்னை தேடி தேட்டருக்கு வந்தேன், ஆனால் இங்கே ஒரு பயங்கரமான பேய் இருக்குது, அது என்னை கொல்ல பார்க்குது, காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கெஞ்சிருப்பான். நம்ம ஹீரோயினியும் வேக வேகமாக ஓடி வந்து அவனை காப்பாற்றுறதுக்காக வந்திருப்பாங்க. பார்த்தா அவன் வந்த காரை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பா. இப்போ படத்தை பார்த்த ஆடியன்ஸ் எல்லாரும் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கை தட்டிட்டு இருப்பாங்க. அப்படி எல்லாரும் கை தட்டிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினியோட கையை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினி சூசைட் அட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது அவங்க கையில் மூணு கோடு இருக்கும் இல்லையா, அது இல்லை, இப்போ தான் பெரிய ட்விஸ்ட்டே உடைக்கிறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோனி உடம்புல தான் அந்த பேய் இருக்குது. நம்ம ஹீரோனி அந்த பேய் போட்டு தள்ளிட்டு இருக்க போல். அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. அடுத்த படம் என்ன படம் போடலான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். சரி ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.
Audio Jungle.